இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்ட போகிற ரெசிபி மணத்தக்காளி ரசம். வயிற்று புண்ணு, வாய் புண்ணு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது கொடுங்க, கண்டிப்பாக இது ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தரலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, மூன்று காஞ்ச மிளகா, நாலு பல்லு பூண்டு, ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக நறுக்கி வச்ச மணத்தக்காளி கீரை, அப்புறம் கொஞ்சமாக தேங்காய். நம்ம எடுத்து வச்சுருந்த மிளகு, ஜீரகம், கடுகு அது மூணையும் ஒரு கடாயில் போட்டு நல்லா வறுத்து அதை எடுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இப்போது அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, நம்ம எடுத்து வச்சுருந்த பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வீட்டில் குழந்தைங்களுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ கோல்டு காய்ச்சல் இருக்குல்ல, அந்த டைமில் ஒன்றுமே சாப்பிட பிடிக்கலன்னு சொல்லுவாங்கள்ல, அப்போ இந்த ரசத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட நல்லாவும் இருக்கும், கோல்டும் நல்லா க்யூர் ஆகும். நெக்ஸ்ட்டு பூண்டு நல்லா பொரிஞ்சதும் நம்ம நறுக்கி வச்சிருந்த ரெண்டு தக்காளியை போட்டு இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருந்த மணத்தக்காளி கீரையும் இது கூட சேர்த்து அது நல்லா சுருங்குற வரலும் வணக்கிக்கலாம். இந்த அளவுக்கு கீரை வணங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த மிளகு, ஜீரகம், கடுகு இது மூணையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள், அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பால் அதையெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு உப்பெல்லாம் சேர்த்து கடைசியாக கொத்தமல்லி இலைகளை தூவி இறக்குனா மணத்தக்காளி ரசம் ரெடி. இது ரொம்ப சிம்பிளான ஈஸியான ரெசிபி தான். எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.